தேர்தல் அதை உறுதி செய்வோம் கட்சி அல்ல அரசியல் புரட்சிகள் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த மாபெரும் ஒரு மாநாடை திரட்டிய எங்கள் அண்ணன் சீமானின் பிள்ளைகளுக்கு இந்த மேலின் வாயிலாக முதற்கண் நன்றியை சொல்லி எனது உரையை ஆரம்பிக்கிறேன் எங்கள் பெரும்பாட்டன் ராஜராஜ சோழன் பிடித்த புலிக்கொடி ஐயா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிடித்த புலிக்கொடி எங்கள் அண்ணன் பிரபாரன் பிடித்த புலிக்கொடி அந்த புலிக்கொடியை எங்கள் ஐயா பசுமன் வரும் பிடித்திருந்தா அகில இந்தியா ஃபார் பிளாக் சார்பாக எங்கே இந்த புலிக்கொடி காலப்போக்கில் காணாமல் போயிருமோ எங்களோடய நின்றுமோன்னு ஒரு அச்சம் பயம்லாம் இருந்துச்சு பரவாயில்ல எங்கள் அண்ணன் தமிழ் தேசியம்ன்ற ஒரு களத்தில் இறங்கி ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது காலகட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த சந்த அந்த எலெக்ஷனில் இறங்கி முதல் எலக்ஷன் வந்து நீங்கள் நம்ம சிவகங்கையில் இறங்கி அடிக்கிறாரு அண்ணன் நாங்கள் அப்போது அண்ணன கொஞ்சம் தூரத்தில் பார்க்குறேன் ஆனால் வேறு மாற்று கட்சியில் இருந்தோம் அப்போது அந்த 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 இயக்கம் அப்போ தான் அந்த இயக்கம் இன்னும் உருவாகலை அங்கே அவரோட பேச்சுகள் மக்கள் அவரை பார்த்த பார்வை ஓகே தமிழ் தேசியம்ன்றது ஒரு ஒரு பேக்கப் தான் உருவாகுது அந்த தமிழ் தேசியத்தை வந்து காக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்குன்ற ஒரு கட்டாயம் அங்கு தான் ஆரம்பிக்கப்படுகிறது அது சிவகங்கை மாவட்டம் தான் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன் ஏனென்றால் காலத்தின் கட்டாயம் அண்ணன் அதே புலிக்கொடியின் வாயிலாக அதே மதுரை மண்ணில் அதே பாண்டியர் மண்ணில் அதே சங்கம் வளைத்த எங்கள் ஐயா பாணித்துல தேவர் வளைத்த அந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி எங்களுக்கு பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார் நாங்கள் இப்பையும் சொல்றி எப்பையும் சரி நாங்கள் அவர் துணையாக இருப்போம் இதுவரை எந்த ஒரு திராவிட கட்சி மேடைக்கும் எந்த ஒரு தேசிய கட்சி மேடைக்கும் நாம் சென்றது கிடையாது இதுதான் என்னோட முதல் மேடை நாம் தமிழரோட முதல் மேடை ஏனென்றால் நாம் தமிழர்கள் பிள்ளைகளை அண்ணன் சின்ன பிள்ளைகளை அருமையான புலிக்குட்டிகளாக உருவாக்கி வைத்திருக்கிறார் இந்த இந்த மேலையில் கூட இந்த இடம் கூட எங்கள் அண்ணன் அவர்கள் திருமணம் செய்த திருப்பூர் முருகன் கோவில் இதே எனக்கு எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் தான் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சூழல்களில் தமிழ் தேசியம் வந்துரா வந்துராதா நம்ம எல்லா தலைவர்களும் பார்த்தோம் நானும் தான் எனக்கு ஐயோ எங்க அண்ணன் பிரபார பிரபாரன் பிரபாரன் படத்தை போட்டாவே கிழிப்பான் பிரபாகரன் படத்தை போட்டா வழக்கு போடுவான் ஆனால் இன்று தமிழகம் முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் பிரபாரன் படத்தை கொண்டு சேர்த்தது அண்ணனுக்கும் பெரும் பங்கு இருக்கு அதில் அண்ணோடு இருக்கும் இந்த நாம் தமிழோட குட்டி புலிகளுக்கும் பங்கு இருக்கு எத்தனை வழக்குகள் வந்தாலும் சந்திக்க இந்த புலிகளும் தலி சரி இந்த கூட்டத்துக்கு பக்கமாக நாங்களும் தயாராக இருக்கிறோம் எந்த ஒரு சூழல் எந்த ஒரு காலகட்டம் இந்த சமூகம் தன்னை தன்னைத்தானே பக்குவப்படுத்தும் வடிவமைக்காத தமிழ் சமூகம் எங்க அடிபட்டாலும் எங்க அடிபடுதோ அங்க எந்திரிக்கும் அதுக்கு நம்ம நீ ஈழம் ஈழத்தே நீ ஒரு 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 உதாரணமா எடுத்துக்கலாம் இங்கு எல்லா காலகட்டங்களையும் நம்ம நம்மளை தாக்குறது அடிக்கிறது மிதிக்கிறது பார்த்தா திராவிடம் தான் எல்லாருமே அதான் சொல்கிறோம் ஏன்னா திரும்ப திரும்ப தான் ஆகணும் அன்னை கூட அதிகமாக சொல்லுவார் பெரியார் பெரியார் அண்ணே தயவுசெய்து இனிமேல் எந்த இடத்துலையும் பெரியார் என்று உச்சரிக்க வேண்டாம் இது என்னோட நான் வைக்கிறேன் எந்த இடத்துல அவருக்கு ஒரு பேர் இருக்கு ஈவே ராமசாமி அப்படியால் அவர் தன்னை பதிவுபடுத்தி பதிவுபடுத்தியிருக்கிறார் த தமிழை இப்போ பைத்தியக்கார மொழி தமிழர்கள் கருங்காலி தமிழ்மொழி வேசி மொழி எண்ணற்ற வாட்சி வார்த்தைகள் காதில் கேட்க முடியல நான் பள்ளிக்கூடத்தை படிக்கும்போது அந்த பட உத்தான் வைக்கம் வீரர்னு இருக்கேன் நான் வைக்கம் வீரர் ஆகா பெரியாரும் பரிசு வந்தேன் அதுக்கப்புறத்து அரைப்பாவி அதுவும் பிராடுதான் அதுவும் டுபா கூறு தான் ஏன்னா இங்க இந்த நாட்டுக்காக இந்த தேசத்திற்காக எண்ணற்ற உயிர்களை கொடுத்தது நம்ம தான் இந்த தமிழ் தேசிய தமிழர்கள் தான் அனைத்து குடிகளும் தான் அண்ணன் சொன்ன மாதிரி தான் பல்வேறு குடிகள் சொன்னா எல்லாரும் தான் ஆனால் இங்கே வந்தேரியல் வந்து தனக்கான ஆட்சியை பிடித்து வைத்துக் கொண்டே இருக்கு இந்த இந்த ஆட்சி அந்த முறைகள் இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே மாத்துறது இப்போ அண்ணன் வந்து டக்குன்னு முருகன் எடுத்து கும்பிட்டாச்சுங்க எப்பா முருகன் ரெண்டு முன்னாடி அப்படின்றது ஏ என்னப்பா ஓன் தலைவருக்கு மூணு முன்னாடி இல்லப்பா என்ன நீ முருகன் ரெண்டு முன்னாடி எ தலைவர் வந்து பயங்கரமான தலைவர் அவர் வந்து பயங்கரமான தலைவர் அவர் வந்து அங்கே திருவாரூர்ல வந்திருக்காரு உங்களை காப்பாற்ற வந்திருக்காரு அவர் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லை ரைட் ரைட் அறுத்தியார்ப்பா அவர் மயம் ஒத்து இருக்காரு அறுத்தியார் அவர் பேரை இருக்காரு இந்த திராவிட சிஸ்டத்தை எதுக்குறாராம் யார் வைக்கோ அவர் எதிர்க்கிறாரு அப்பா அய்யய்யோ வாரிசரசல் போடவே கூடாது நான் வந்து துண்டை உதறி வெளியே வந்து நான் மோசமான அப்படி பண்ணுறேன் நாங்களும் சரி ஐயோ அண்ணன் வைக்கோ இந்த பக்கம் பிரபாகரன் வரும் ரைட் ஓகே பிரபாகரன் காணிம்மா அண்ணன் வைக்கோ வைக்கோ நம்ம சொல்லிட்டு இருந்தோம் லாஸ்ட்டில் பார்த்தா அதுவும் ஒரு புதி போய் தான் நிற்குது என்ன காரணம் என்றால் அந்த தெலுங்கு பாசம் நாக்கியர் பாசம் அந்த தெலுங்கர்கள் ஆனால் அந்த ஆளுமைக்கான அந்த ஆளுமையை நம்ம புரிஞ்சுக்கணும் நமக்கான ஆளுமை என்னன்றது நமக்கு தெரியல எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப அகை நகை திரும்பவும் நம்ம திராவிடம் இல்ல இல்ல சிம்மால முடியாது ஒரு எம்எல்ஏ கூட இருக்க முடியல எப்படி முடியும் நம்ம திரும்ப எப்படி திமுக போவோம் அண்ணா திமுக போவோம் அவன்ட்ட போவோம் இவன்ட்ட போவோம் அவன்ட்ட போவோம் ஆனால் இப்போ இப்போ வர அனைத்து கட்சி புதுசு புதுசா ஒரு கட்சிகள் உருவாகுது பாத்தீங்களா அந்த கட்சிகள் கூட ஒரு மாற்றத்தை அண்ணன் உருவாக்கி வச்சுட்டாரு என்னன்னா நீ அந்த ஆமாமுகான்ற ஒரு கட்சி இப்ப கடந்த காலங்களில் உருவாகும்போது போது டிடி உருவாக்குறாரு அமமுகான் அதில் திராவிடம்ன்ற வார்த்தை அல்ல ரைட் சந்தோஷம் இப்போ நடிகர் விஜய் அவரோட பேரில் திராவிடம் வரல இதுதான் எங்களுக்கான முதல் வெற்றியை இங்கே அடிக்கிற அடிதான் நாங்கள் நம்பி தான் கொண்டு போவோம் எங்கள்கிட்ட ஒரு முற்றான ஒரு அரசியல் தான் முற்றும் தொடர்ந்து போகணும் ஏன்னா நீங்கள் வாங்க வாங்க இங்கே வாழுங்க தொழில் பண்ணுங்க நாங்கள் சப்போர்ட் பண்றோம் எல்லாம் ஆனால் எங்களை ஆளைத் துரிக்கணும் எங்களை அடிமையாக வைக்க வேண்டும் எங்களுக்குள்ள வந்து அந்த கற்று பெற்று மேலே அதாவது பல் இங்கே எல்லாத்துலையும் எல்லா சமூகத்துலையும் வந்திருக்காங்க அண்ணன் சொன்ன மாதிரி பல்லா சமூகம் தேவேந்தர்கள் பறையார்கள் கோனா சமூகம் முக்கியத்தோரு எல்லா அனைத்து சமூகம் விட்டு போன சமூக கொஞ்சம் தேசம் அனுப்பிச்சிருங்க எல்லாருமே வந்திருக்காங்க சின்ன சின்ன சண்டைகள் நடக்கும் ஏதாச்சும் ஒரு ஊர்ல அங்க ஒருத்தனை வெட்டி கொண்டிருப்பாங்க உடனே ஒட்டுமொத்த சமூகத்தையும் அப்படி திருப்பி அந்த சமூகம்தான் வெட்டி கொண்டுச்சு பார்க்காதீங்க அந்த வெட்டி கொண்டான்ல அவன் யாரும் தேடுங்க அவன் திமுகவா இருப்பான் இல்ல அண்ணா திமுகவா இருப்பான் கண்டிப்பா அப்படிதான் இருப்பான் தேடி பாத்துக்குங்க அவனை குற்றம் சாடுங்க ஏன்னா மீடியாவை போடுவான் மொட்டையா போட்டுருவான் தேவர் சமூகம் உங்களை வெட்டி கொண்டுருச்சு இந்த சமூகம் வெட்டி கொண்டுருச்சுன்னு செய்து வந்து அந்த ஏன்னா நாங்கள் பாதிக்கப்பட்டுருவோம் நான் வந்து தேவ சமூகம் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் என் சமூகம் பாதிக்கப்படுது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு பொது வழி எங்களை வந்து ஒரு மாட்டன் வாய்ப்பு இல்லை மாதிரி பார்க்குறாங்க எங்க சமூகத்தை என்னமோ நாங்க தான் விட்டுருவோம் குத்துறோம் எல்லா ரவுடி ரவுடிப்பை இருக்கான் முல்லை மாதிரி இருக்கான் முடிச்சவி இருக்கான் கஞ்சாவியா வியாபாரி இருக்கான் எங்க சமூகமும் கிடையாது அது எங்க நான் பதிவு பண்ணி தான் இந்த இடத்துல ஏன்னா தமிழ் தேசியம் விஷயத்தில் வந்து உள்ள வரும்போது எங்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்குது தயவு செய்து எங்களை அந்த பார்வை பார்வை பார்க்காதீங்க நாங்கள் எல்லா சமூகத்துக்கும் இணக்கமான சமூகம் அதிகமான உயிர் தியாகங்கள் நாங்களும் கொடுத்துருக்கோம் தமிழ் தேசியத்துக்காக இன்னைக்கும் அண்ணன் பின்னாடி எங்கள் சமூக மக்களும் நிற்கிறாங்க இதை நான் சொல்லி தான் ஆகணும் ஏன்னா அது எனக்கு பெருமை தானே எங்கள் சமூகத்துக்கு பெருமை தானே நான் சொல்லி தான் ஒவ்வொரு காலகட்டங்களையும் எல்லா சமூக மக்களும் தயவு செய்து இங்க இருக்கே தலைவர்னு நான் சொல்கிற விஷயந்தான் சிறு சிறு அந்த கருத்து வேறுபாடுகள் மாற்றங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை கலைஞ்சி அது சவால் அந்த பிரச்சனையை முடிச்சதுக்கு போங்க அந்த பிரச்சனையை முடிங்க அதை முடிக்காம விட்டுட்டு திரும்ப பிரச்சனையை நீ உருவாக்காதீங்க அதை நீ உருவாக்குனீங்கன்னால் அது திராவிகத்தில் ரொம்ப வலி சிகிக்கும் அண்ணன் சீமான் சீமான வந்து ஒரு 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 கல் அறிஞ்சாங்க ஃபஸ்ட்டு ஒரு கல் இருந்தாங்க அந்த கல் வந்து பெரிய ரியாக்ஷன் இல்லை அடுத்து ஒரு கல்லு எறிகிறாங்க அவங்க அப்போ உத்து பார்க்குறான் என்னடா சீமான அரெஸ்ட் பண்ணுறா என்ன செய்வான் அந்த பக் இந்த பப்ளிக் என்ன செய்வான் இந்த நாம் தமிழ் அந்த கட்சிக்காரங்க என்ன செய்வான்னு பார்க்குறான் டக்குனு போய் ஒரு நோட்டீஸ் ஓட்டுறான் கிளிக்கிறான் ஒரு நாடகம் ஒரு ஹம்பக் பண்ணுறான் அன்று இரவு எல்லா மீடியாக்களும் ஒழித்து கொண்டே இருந்தது அண்ணன் சீமான்னு பேரை நான் கூட நினைச்சேன் ஐய தெரியாம தேன்கூரில் கையை வச்சுட்டான் ஐயா ஐயா அதே மாதிரி நடந்துருச்சு இப்ப என்னன்னா அண்ணனை விட்டு போனாங்கல்ல நாம் தம்பில் இருந்து போனாங்கல்ல அவங்க திரும்ப அகைன் அண்ணனுக்கு பாதுகாப்பாக வந்துட்டாங்க யார் யாரு அண்ணனுக்கு பாதுகாப்புல இருந்து வெளியேறி போனாங்களோ ஐயோயோ இனிமே விடக்கூடாது நம்ம தலைவர் அவர் தான் தமிழ் தேசத்துக்கு அவர்தான் தலைவர்ன்ற ஒரு எண்ணத்தோட அந்த நாம் தமிழர் தம்பிகள் வந்துட்டாங்க ரொம்ப மகிழ்ச்சி எந்த காலத்தை கொண்டும் உங்கள் தலைவரை சிறு சிறு விஷயத்துக்கு விட்டு கொடுத்து போயிடாதீங்க சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களை தோல்வியில் ஒன்று நின்பாடி நீ நல்லா பாருங்கள் திராவிடாட்சியில் பாருங்களேன் அவன் ஊழல் பண்ணுவான் முல்லமாத்தனம் பண்ணுவான் முடிச்சித்தனம் எல்லாமே பண்ணுவான் விட்டே தர மாட்டாங்க எங்கள் தலைவர் ரொம்ப நல்லவருப்பா ஸ்டாலின் ரொம்ப நல்லவர் உதயநிதி ரொம்ப நல்லவரு உதயநிதி பேரை நல்லவருன்னு வா ஏன்னா எல்லாம் இந்த சிஸ்டமேட்டிக் தான் அந்த சிஸ்டமேட்டிக்கை முதல்ல நீங்க உடைக்கணும் அதுக்கு முதல்ல நம்ம எடுக்க வேண்டியது வந்து ஈவே வே ராமசாமி என்கிற அந்த ஒரு சிஸ்டத்தை உடைக்கணும் உடைத்தே ஆக வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொரு இடத்துலையும் தனக்கு தவிர செல வச்சுக்கிட்டாரு தன்னோட சிலையை அவரே திறந்துக்கிட்டாரு ஈவே ராமசாமி இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேள்வி கூத்து பார்த்தீங்களா நம்ம நம்ம நம்மளுக்கு நம்ம நம்ம நாட்டுக்காக நமக்காக வாழ்ந்து வீழ்ந்தவர்களுக்கு தான் சிலை வைத்து இருக்கிறோம் அந்த சிலையை கும்பிடுறோம் அதுவே மரியாதை செலுத்துறோம் உங்க போய் சிலைக்கு போகக்கூடாது மாலை போகக்கூடாது சிலை வைக்கக்கூடாது அந்த இவே ராமாசன் அமின் தனக்கு தானே சிலை வைத்து அந்த சிலையை திறந்து அளவு பார்த்தார் அந்த சிஸ்டம் தான் ஊரில் இருக்க ஃபுல்லாக கருணாநிதி சிலையாக வைக்கிறது ஜெயலலிதா சிலையாக வைக்கிறது இந்த சிலையை இந்த சிலைக்கு வரலாறு வரலாறே இருக்காது வரலாறே இருக்காது அவங்க என்ன பண்ணாங்க இது எந்த ஒரு வரலாறுமே இருக்காது இது வந்து அடுத்த ஒரு ஜென்ரேஷன் என்னப்பா ஓ கருணாநிதி ஃப்ரீடம் ஃபைட்டர் ஜெயலலிதா ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் இப்படி ஒரு கதையை கட்டுவான் கதையை கட்டிட்டான் இவே ராம இவே ராமசாமி ஒரு சோத போட்ட வீரர் ஒரு கதையை கட்டி வச்சிருக்கான் பாட புத்தகங்கள் இருக்கு அரசு கெஜெட்ல ஏற்றி வச்சிருக்கான் அப்போ எதை நோக்கி போயிட்டு இருக்க சமூகம் எதை நோக்கி அவன் பார்த்துருக்கோம் அந்த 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 குரல் நம்ம குரலாக அதை வேண்டிய குரல் நமக்கு பார்த்து வெடிக்க பார்த்துருக்க கூடாது மதுரையில் மீன் சிலை அங்கே வைக்கப்படுது ரயில்வே ஜங்ஷனில் அந்த மீன் சிலையை வந்து எடுக்கணும்னு நோக்கோட முதல் முறையை அதை அசைச்சு பார்க்குறான் மீன் சிலையை எடுக்கிறான் மீன் சிலை எடுக்கப்படுது அந்த மீன் சிலையை எடுத்ததுக்கு ஒரு போராட்டத்தை வந்து தீரன் திரும்பணுன்னு தோறு அந்த போராட்டத்தை முன்னெடுத்து பண்ணுறாரு எங்களுக்கெல்லாம் அழைப்பு வருது அனைத்து தமிழ் குடிகளும் போய் கலந்துக்கிறோம் போகிறத போய் கலந்துக்கிறோம் திரும்ப நீதிமன்றம் போகிறாரு போராட்டம் நீதிமன்றம் போராட்டம் அப்படியே போகிறாரு அப்புறம் அவன் சொல்கிறான் இங்கே வச்சுக்கோங்க அங்கே வச்சுக்கோங்க என் முன்னாடி வச்சா இங்கே வச்சா மீன் சிலை நிற்காதா ஏப்போ இருந்த சிலை வைக்க இன்னொரு பிரச்சனை ஆனால் பெரியார் சிலையை வைக்க ஈவேராமேசாங்க சிலையை வைக்கலாம் அந்த பஸ் ஸ்டாப்பு ஈவே ரமேசா பேரை வைக்கலாம் போர்டு வைக்கலாம் அது அதெல்லாம் வந்து பயங்கர குத்தமாயிரும் ஆனால் மீன்ஸில் வைக்கக்கூடாது நான் கூட பார்த்தேன் யார் ஒரு இயக்கம் வச்சிருக்காரு பண்ணுறாரு நம்மளும் ட்ராவல் பண்ணுறோம் இப்போ வரையும் போயிட்டு இருக்கோம் லாஸ்ட்டில் பார்த்தா அவரும் நாம் தமிழர்லேருந்து வந்த ஒரு ஒரு சீரிய தொண்டர் அவரும் கடைசியில் திரும்ப அவரு திரும்ப இங்க உள்ள வராரு அப்போ அண்ணன் சரியான பிள்ளைகளை தான் உருவாக்கி வைத்திருக்கிறார் சரியான நபர்களை தான் வெளியேற்றிருக்கிறார் அந்த மக்கள் எப்பயுமே அண்ணனுக்கு இருக்கும் தான் என்னோட வேண்டுகோள் வருகின்ற காலங்கள் நமக்கான காலங்களா வர வேண்டும் நான் இந்த மெல்லின் வாயில சொல்லிக்கிறேன் குறைஞ்சபட்சம் இங்க தான் ஒரு பெரிய ஆயுதம் வாக்குன்ற ஆயுதத்தை விட்டு தான் தோத்து போய் நிக்கிறோம் ஒவ்வொரு வாக்கும் ஆயுதம் ஏன்னா நம்ம நம்ம மக்கள் அவன் சாமானிய மக்கள் இருக்கான் அந்த இண்டிகாஸ் அவன் வந்து ரொம்ப பெருசாலாம் பார்க்க மாட்டான் அவனை கடைசியில் போய் அந்த ஐநூறுரூவாய்க்கு கொடுத்து ஓட்டை வாங்கிடுவான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து ஓட்டை வாங்கிடுவான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்து அவன் ஓட்டை போட்டு யாருக்கு போடுறோம் ஏன் போடுறோம் என்னென்ன தெரியும் அவன் ஓட்டை போட்டுடுவாப்பா விடுப்பா அவன் எம்எல்ஏ வந்துட்டு போகிறான் பந்து என்னப்பா செய்யப்படுறாரு அந்த அங்கே தான் நம்ம தோற்று போயிடும் அந்த தான் அவன் மாற்றணும் நான் சொல்கிறேன் இதே திராவிடலாம் இங்கேயே ஒரு ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன் இந்த வருகிற சட்டமன்ற எலெக்ஷனில் நீ ஓட்டுக்கு காசே கொடுக்காது நீ ஓட்டு காசை கொடுக்காத தனிச்சு நில்லு நீ திமுக நீ பெரிய கட்சின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நாங்கள் வந்துவிட்டோம் நாங்கள் பெரிய கட்சி அந்த கட்சி நீ தனிச்சு நில்லு கூட்டி யாருமே வைக்காத ஏடிங்கி நீ தனிச்சு நெல் பிஜேபி தனிச்சு நில்லு காங்கிரஸ் தனிச்சு நில்லு நாங்கள் களத்துக்குள்ளே வாரம் நின்று பார்ப்போம் மோதிக்கு வருவோம் அடித்து வருவோம் எத்தனை எவ்வளோ பார்த்துக்குருவோமா நான் விளையாட்டு சொல்கிறேன் சீரியஸாக சொல்கிறேன் எவ்வளோ டெபாசிட்டி போதும் பார்த்துக்குறோமா அதுதான் உண்மை அதான் ஃபேக்ட் இந்த உண்மையை நிஜமாக்க வேண்டும் இந்த இந்த நிஜம் வந்து கனவா போயிடக்கூடாது வாக்கு என்கின்ற ஆயுதம் நமக்கான வலுவான ஆயுதம் சட்டமன்றத்துக்குள்ள யாரோட குரல் குளிக்க வேண்டும்ன்றதுதான் என் மிக முக்கியம் அந்த குரல் ஒழிக்க வேண்டும் என்றால் இனிவரும் காலங்கள் நமக்கான காலங்களாக இருக்க வேண்டும் அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துங்கள் சாதிவாரி கணக்கு இருப்பதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு அஜெண்டா வருது கர்நாடகா ஆந்திரா பண்றா எங்க ஸ்டேட்ல இருக்கவங்க நாங்கள் அவங்க அவங்க அவங்களுக்கு மட்டும் தான் வேலை அவங்க மட்டும் தான் சலுகைகள் நீங்கள் இப்போ நீங்கள் தமிழர்கள் வந்தால் அவங்கள வந்து நீங்கள் செடியூல் கேஸ்ட் இருந்தாலும் அவங்க செடியூல் கேஸ்ட் நீங்கள் உள்ளே இருக்க மாட்டீங்க அவங்கள காமன்லாம் வச்சுருப்பான் அது பண்ணுறான் அதே மாதிரி தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சொல்லி சட்டநாதாரண கமிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஒரு கமிஷனை உள்ளே கொண்டு வராங்க கொண்டு வந்து ஜாதிவாத கணிதப்படுத்தி பண்ணுன்னு சொல்லும்போது ஐயா கருணாநிதி உள்ளே உள்ளே கொண்டு வராங்க சின்ன மலத்தை உள்ளே கொண்டு வராது சைஸா அப்படி சின்ன மலம் கொண்டு வராரு அப்போ அது வந்து ஆந்திரா ஜாதி இது கிடையாது அப்படின்னு ஒன்னே அது அப்படியே கடப்பில் போட்டார் அந்த சின்ன மேளம் தான் அப்படியே டைவர்ட் ஆகி இசை விழாறாக மாறி இசை விழா தான் மெரிட்டான தமிழ் குடி மாதிரி அதை உள்ளே கொண்டு வந்து அந்த இசை ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்கு சிவகார்த்தியன் ஒரு ஒரு நடிகர் இருக்காரு நீங்கள் பார்த்துருப்பீங்க எண்ணற்ற தமிழ் நடிகர் இருக்காங்க அவங்களை தூக்கி கூட இங்கே ஆள் கிடையாது தமிழ் சினிமாவில் அண்ணனுக்கே தெரியும் ஏன்னா அண்ணா அதுலேருந்து வந்தது அவரோட வழிகளுக்கு அதெல்லாம் தெரியும் ஆனால் அதே தமிழ் சினிமாவில் திராவிட சிஸ்டம் உள்ளே உட்காந்துக்கிட்டு அவன் ஃபுல்லாக வெளியே வருவான் அவன் ஃபுல்லாக வெளியே வந்து யாருக்கு இது தான் நம்மளுக்கு இதுதான் அனுப்பான் அவனை ஃபுல்லாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி பாருங்களேன் எல்லாமே தெலுங்குகளாக தான் இருப்பான் தெலுங்கு கன்னடம் தெலுங்கு இப்படி தான் இருப்பான் ஏன்னா உங்களை வந்து வெளியே வந்து தமிழர் சொன்னால் அவனுக்கு அந்த அந்த உச்சகட்ட கோவம் வந்துடும் தமிழர் ஐயோ தமிழர்லாம் விடக்கூடாது விடக்கூடாது இந்த இந்த கோவத்தை நாம் வாக்காக மாற்ற வேண்டும் நாம் நம்ம நம்மளோட அந்த அடி இருக்குல்ல திரும்ப அடிக்கிற அடி அது வாக்கின் மூலமாக மட்டும்தான் அடிக்க முடியும் நாம் என்னைக்கு இந்த அதிகாரத்தை கைப்பற்றிடுவோமோ அதுதான் தமிழருக்கான உண்மையான விடுதலை ஏன்னா நம்ம திராவித்தோட அடிமையாக இருக்கும் அந்த அடிமை எப்படா வெளியேறுவோம்னு எல்லாம் கதிர்த்தா இருக்கும் எல்லாருமே இருக்கோம் இங்கே இருக்கிற மக்களு எல்லா மக்களும் தான் ஏன்னா அவ்வளவு வேதனைகள் வழிகள் ஃபுல்லாக கஞ்சா சாராயம் பிராந்தி கடை முக்கு முக்கு கடை எல்லாத்தையும் பிச்சைக்காட்ட ஆக்கி வச்சிருக்கான் எல்லாத்தையும் பிச்சைக்காட்டை ஆக்கி வச்சிருக்கான் நூறு ஐம்பது கொடுத்து பிச்சைக்காடு எல்லா குடும்பங்களையும் கெடுத்து வச்சுருக்கான் படிக்கிறதே இல்லை பசங்க இன்றைக்கி வர யங்ஸ்டர்ஸ் படிக்கிறதே கிடையாது தவறான போயிட்டு இருக்கான் கஞ்சா மது பழக்கம் போதை நீங்கள் காவல்துறை சொன்னால் கூட அவன் மேலே எடுக்க மாட்டான் உங்கள் மேலே தான் ஆக்ஷன் எடுப்பான் ஏன்னா இவங்களோட சிஸ்டம் அப்படி வச்சிருக்காங்க இவங்க வந்து எந்த காலத்தோடு இந்த மக்கள் தெளிவாக கூடாது சாராய போல மயங்கி இருக்கிறோம் அப்படியே அதுலயே அவங்கள அப்படி வச்சிருக்கணும் ஒரு சாராயம் ஒரு பிரியாணி ஒரு ஒரு குவாட்ரு ஒரு பிரியாணி இப்படியே கொடுத்து இந்த மக்களை வந்து மட்டப்படுத்தி தமிழர்கள் முட்டாள்கள் எவ்வளவோ நீ சொல்ல எவ்வளோ எவ்வளோ இந்த தமிழ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கோம் நாங்கள் எவ்வளோ நாங்கள் தியாகம் ஏன்ட்டு எங்களை போட்டு இன்னமும் போட்டு எங்களை போட்டு வதைக்கிறீங்க ஆனால் இதுதான் உங்களுக்கு இந்த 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 ஆண்டு தான் ஒன்று கடைசி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் திராவிடத்துக்கான கடைசி முற்றுப்புள்ளி இதோட திராவிடம் அண்ணன் சொன்னார் சூப்பர் சொன்னார் தொடர்ச்சி தெரிஞ்சு சொன்னார் ஐயா மணிவசன்னா இங்கே வந்திருக்காரு அவர் அவரெல்லாம் வந்து சொல்லி பேசிக்கிட்டே இருக்கு போராட பண்ணிகிட்டே இருக்காரு எல்லாம் மல்லு கொடுங்க எல்லாம் கை கை சேருங்க சேர மாட்டுறீங்களே சும்மா ஃபேஸ்புக்கில் எழுதுறீங்க எழுத செகண்டில் அங்கே குமியணும் குமிஞ்சு அடிக்கணும் வேற வலியே இல்லை ஏன்னா இங்கே ஒரு நம்ம உருவாக்க வேண்டிய ஒரு பெரிய கட்டாயம் பால்தகரை பண்ணாரு பாருங்க மகாராஷ்டிரால அது மாதிரி இங்கே பண்ணி ஆகணும் நான் என்னன்னு சொன்ன விஷயம் அதுதான் திரும்பவும் இந்த மேலே பதிவு பண்ணுற விஷயம்தான் நாம் அதிகமான எதிரிகளை வைத்திருக்கிறோம் திராவிடம் என்கிற வலுவான ஏன்னா எல்லாம் ஒன்று சந்திக்குவாங்க எல்லாருமே ஒன்று நீ பாருங்களேன் இவருக்கு அகைன்ஸ்டா இப்போ இந்த இஷ்யூ வந்தப்ப எவ்வளவு பேர் வந்தால் பாருங்க அவன் ஃபுல்லாக வந்து நமக்கான எதிரி அவனை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்குங்க அவனை ஃபுல்லாக நீங்கள் காலி போகணும் ஒருத்தன் கூட எம்எல்ஏ ஆகக்கூடாது எம்பி ஆகக்கூடாது எல்லாத்தையும் அடிச்சு அடித்து தும்சம் பண்ணுங்கள் நமக்கான வெற்றி நமக்கான பயணம் தமிழ் தேசியமாக நான் என் சமூகம் சார்ந்த தமிழ் தேசிய அரசியல் தான் நான் முன்னோ முன்னோக்கி போய் கொண்டு இருக்கேன் இப்போ வரைக்கும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் அண்ணன் சீமானுக்கு துணையாக இருப்போம் என்று இந்த மெட்ரின் வாயிலாக சொல்லிக்கொள்கிறேன் முக்கியத்துவ சமூக மக்கள் எந்த காலத்தை கொண்டும் அண்ணன் சீமானை வெறுக்க மாட்டார்கள் சீமான் அண்ணன் அவர்களை ரொம்பவும் விரும்பும் சமூகம் எங்கள் சமூகம் அது அண்ணனுக்கே தெரியும் சும்மா ஒன்று ரெண்டு பேர் அங்கங்கே விசில அடிச்சுக்கிட்டு பண்ணியிருப்பாங்க அதெல்லாம் அண்ணன் பெருசாக எடுத்துக்க வேணாம் அதெல்லாம் வந்து தம்பி பிரசமாக கலந்து போயிருங்க எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் திருமாரை வந்திருக்காரு அவர் இன்னும் பயமாக பேசுவார் அவரோட பேச்சுக்களை கேளுங்க ஏன்னா அண்ணன் வந்து தேசிய பாலில் பயணித்தவர் எங்கள் ரொம்ப மகிழ்ச்சி ஒரு தேசிய பாலில் பயணித்தவர் அண்ணனை வந்து அண்ணன் தமிழ் தேசத்துக்கு கொண்டு வந்திருக்காரு மிக்க மிக மகிழ்ச்சி அந்த தமிழ் தேசியம் தொடர வேண்டும் எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் எங்கேயும் விட்டு கொடுத்துட வேண்டாம் ஏன்னா சீமானந்த ஒரு அந்த ஒரு ஆயுதம் இருக்கு அந்த ஆயுதம் அந்த மேஜிக் கோல் அந்த மந்திர கோல் தான் இந்த அனைத்து சமூக அந்த அனைத்து சமூகத்தையும் ஒன்றிணைக்கிறது எங்கேயும் சாதியை ஒழிக்கலாம் முடியாது அதை ஃபஸ்ட் புரிஞ்சுக்குங்க திராவிடம் சொல்லுவோம் ஜாதியை ஒழிக்கணும் சாதியை அழிக்கணும் சாதி இல்லை எங்க உங்கள் சமூகம் நீங்கள் பிறந்த சமூகம் அந்த சமூகத்தினோட நல்ல விஷயங்களை நல்ல விதமாக கொண்டு போங்க அந்த சமூக சமூக மக்கள் செய்த விஷயங்கள் நல்லா இருக்கும் உன் சமூகத்தில் என்னென்ன பண்ணால் வெளியே கொண்டுவாங்க அவங்க நல்லவங்களை வெளியே கொண்டுவாங்க வாங்க ஒதுக்கி வைங்க உங்கள் சமூகம் எதுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னா இந்த தமிழ் சமூகத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும் தமிழ் குடிகள் அனைவரும் தமிழ் தேசியத்தை கட்டமைக்க வேண்டும் அவ்வளவுதான் அண்ணன் பிரபாகரன் அப்படிதான் அவரும் அங்கே எல்லாம் ஒழிக்கல அண்ணனா ரொம்ப தெளிவாக தான் அந்தையே அதே அரசியல் அதே ஸ்டைல் அதே ஃபாண்ட் என்ன அண்ணன் கொஞ்சம் துப்பாக்கி எடுத்தாரு நம்ம வாய் எடுக்கிறோம் அவ்வளவு வித்தியாசம் ரெண்டு தான் அடுத்து கையெடுக்கிறோம் பட்டனில் வாக்கடிக்கிறோம் இந்த வாக்கு இருபத்தாறு ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் தமிழ்நாட்டில் நடக்க வேண்டிய இந்த அரசியல் மாற்றம் இந்தியாவே திரும்பி பார்க்க வேண்டும் அதுதான் முக்கியம் எந்த காலத்தை கொண்டும் எங்கேயும் எந்த இடத்துலையும் அண்ணன் சீமானை விட்டுத்தர வேண்டாம் என்று சொல்றேன் ஆயிரம் சொல்லட்டும் எனக்கு பிடிச்சலப்பா எனக்கு சீமானோட அரசியல் பிடிச்சல எல்லாம் வச்சுக்க அவர் தமிழர் அவர் நின்று தான் ஆகணும் அவர் கையை பிடிச்சிதான் ஆகணும் அவரை தூக்கி விட்டு தான் ஆகணும் வைத்தானா நமக்காக குரல் கொடுக்க முதல் மனிதராக அவர் போகட்டும் அவர் பின்னால் நாம் எல்லாரும் செல்வோம் இந்த வாய்ப்பை வழங்கிய நாம் தமிழர் தோழர்களுக்கும் இங்கே இருக்கும் அனைத்து மக்களுக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் மீண்டும் ஒருமை நன்றி சொல்லி நன்றி வணக்கம் ஜெயஹிந்த் தமிழ்நாடு நாடார் சங்க கலைகள் பார்க்க உயிர்கலைவரின் மூலமேற்றிய குறுப்பகைவரின் கதை மாற்றவே வந்தான்